ஆச்சி ஆச்சி, என்னாச்சு இந்த ஆச்சிக்கு? ஒரு மாதிரியே படுத்திருக்கு, ஒரு மாதிரி சத்தம் வேற போட்டுட்டு கிடக்கு. ஆச்சி ஆச்சி ஆச்சி, என்னாச்சு உனக்கு தெரியலையே. ஏன் ஆச்சி மூச்சு பேச்சு இல்லாம கிடைக்கே, முதல்ல கண்ணை முழிச்சு பாரு.
என்னட்டியா?
என்னாச்சு ஆச்சி உனக்கு? ஒரு மாதிரியே பேசுற, ஒரு மாதிரி வேற படுத்து கிடக்கே, என்னாச்சு?
என்னாச்சுன்னே தெரியலட்டி, உடம்பெல்லாம் அடிச்சு போட்டு மாதிரி கிடக்கு, குளிர் ஜுரம் மாதிரி கிடக்கு, ஒரே வட வட வடன்னு வருது பாத்துக்க.
என்னது குழு ஜுரமா? அட கடவுளே,
என்னன்னு தெரியலட்டி, உடம்பெல்லாம் படபடன்னு வருது, நடு நடு நடுங்குது. ஒரு வேளை நான் போகிற காலம் வந்துருச்சா என்னன்னு தெரியலையே.
ஏன் ஆச்சி இப்படி பேசுற? இந்த மாதிரி இப்படி எல்லாம் பேசுறவாள் வச்சுக்காதே. இந்த குடும்பத்தோட தூணே நீட்டேன், இப்படி கால் உடஞ்சு போய் கட்டில படுத்து கிடக்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆச்சி. வா ஆச்சி ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஏடி அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டியா, கசாயத்தை வச்சு குடிச்சோம்னா உடம்பெல்லாம் சரியா போயிடும். ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா மருந்து மாத்திரை காசு போனதான் செலவாகும், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் விடு.
ஏன் ஆச்சி இப்படி பேசுற? இங்க பாரு, எனக்கு நீ தான் முக்கியம், காசு பணமா முக்கியம் சொல்லு. எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல, கடன் வாங்கியாச்சு நான் உன்னையே காப்பாத்துவோம் பாத்துக்க. ஒழுங்கு வந்து எந்திரிச்சு கிளம்பி வா போவோம்.
ஏட்டி சொன்னா புரிஞ்சுக்கிட்டியா, அந்த காலத்துல என்ன ஆஸ்பத்திரியா இருந்துச்சு சொல்லு, மருந்து மாத்திரலாம் அப்ப நாங்க ஒன்றும் பார்த்தது கிடையாது. கசாயத்தை போட்டு குடிச்சோமா கண்ணை மூடிட்டு கப்புன்னு படுத்துமான்னு தான் கிடப்போம். அப்புறம் எல்லா வலியும் உடம்பு வலி ஜுரம் சளி எல்லாம் பறந்து போயிடும். விடு, அதே மாதிரி கசாயத்தை போட்டு குடிச்சுக்கலாம், சரியா போடும். அப்படி சரியாகலன்னா நெத்தியில பத்து போட்டோம்னா சரியா போடும்.
10 போட்டா எப்படி ஆச்சி சரியாகும்? சொன்ன கேளு, ஆஸ்பத்திரிக்கு வா போவோம்.
ஐயோ ஏட்டி விட்டுட்டி, அப்ப ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒன்றும் வேணாட்டி, பத்து போட்டா சரியா போயிடும் டி.
என்னது 10 போட்டா சரியா போயிடுமா?
ஆமாண்டியே, பத்து போட்டா சரியா போடா, பாத்துக்கிறேன் நீ போ.
ஏன் என்னை இப்படி போப்போன்னு வெட்டி விடுதே? உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நான் பார்த்துக்கிட்டு அமைதியா இருப்பேன்னு நினைச்சியோ? எனக்கெல்லாம் உன் மேல பாசம் இல்லையேன்னு நினைச்சியா? சொல்லு ஆச்சி. இங்கே வரே, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நான் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டேன். இப்போ என்ன 10 போட்டா உனக்கு சரியா மட்டும் தானே? ஒரு நிமிஷம் இரு, இந்த வாரேன்.
பரவாயில்லையே, இவளுக்கு உண்மையிலே என் மேல பாசம் இருக்கு போல இருக்கே. நான் கூட அத்தனையும் வெளி வேஷம் நினைச்சுட்டேன், ஆனா உள்ளுக்குள்ள பாசக்காரிக்கா, வெளியே விட்டதே கோவக்காரி மாதிரி நடந்துக்கிறா. குளிர் தாங்க முடியலையேப்பா சாமி.
ஆச்சி அசையாம அப்படியே கண்ணை மூடிட்டு படுத்துரு, நான் உன் நெத்தியில 10 போடுறேன் சரியா? ஜுரம் போச்சானே எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லு. நான் உன் பக்கத்துலேயே தான் கிடப்பேன் பார்த்துக்க. ஜுரம் உனக்கு போற வரைக்கும் உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உன் பக்கத்துலேயே தான் உட்காந்து கிடப்பேன் சரியா?
சரிட்டி, சீக்கிரம் போடுடி, குளிர் தாங்க முடியலட்டியா.
ஆச்சி 10 போட்டுட்டேன், ஜுரம் குறைஞ்சிச்சா பார்த்து சொல்லு.
அதுக்குள்ள பத்து போட்டுட்டேன். சரி சரி, போட்ட உடனே எப்படி ஜுரம் குறையும்? கொஞ்ச நேரம் போரு, அப்பதான் ஜுரம் குறையும்.
சரி ஆச்சி, ஜுரம் குறைதானே நான் அடிக்கடிக்கு வந்து பார்த்துட்டே கிடப்பேன், சொல்லு சரியா? இல்லாட்டி இன்னும் பெருசா 10 போடுறேன்.
சரிட்டியே.
என்னது இது? சம்மந்தி அம்மா தலையில பத்து போட்டிருக்கு. சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா,
சொல்லுங்க சம்மந்தி.
இல்ல எதுக்காக நெத்தியில பத்து போட்டிருக்கீங்க?
ஆமாங்க சம்மந்தி, பட படன்னு வருது, குளிர் ஜுரம் போல கிடக்கு, அதான் நெத்தியில பத்து போட்டிருக்கேன்.
சம்மந்தி அம்மா, இப்படி நெத்தியில பத்து போடுறதை விட்டுவிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசியை போட்டீங்கன்னா ஜுரம் ஓடி போயிடும்ல.
இல்ல சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், பத்து போட்டாலே ஜுரம் பட்டுன்னு போயிடும்.
இந்த பத்து போட்டா எப்படி ஜுரம் குறையும்?
ஆச்சி ஆச்சி, ஆச்சி இப்ப எப்படி இருக்கு? ஜுரம் எல்லாம் காணாம போச்சா?
ஏட்டியா இல்லட்டி, அப்போயே அப்படியே தான் இருக்கிற மாதிரியே இருக்கேட்டியா. 10 போட்டு சரியா வர மாதிரி தெரியலையே, இன்னும் கொஞ்ச நேரம் பாப்பா.
என்னடா இது, 10 போட்டா சரியாயிடும்னு சொல்லிச்சு, இவ்வளவு நேரம் 10 போட்டா ஆயோ காய்ச்சல் குறைஞ்ச போல தெரியலையே.
அதாண்டி எனக்கும் தெரியல, இது கொஞ்ச நேரம் பாப்பா.
சமந்தியம்மா, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க படுத்துட்டு கிடந்தாலும் உங்க காய்ச்சல் குறையவே குறையாது பாத்துக்கிடுங்க.
ஏன் அங்கிள் அப்படி சொல்றீங்க?
பின்ன நெத்தியில 10 போட்டா காய்ச்சல் குறையும்னு யார் சொன்னது?
எங்க ஆச்சி தான் சொல்லிச்சு.
மருமவளே, உன் ஆச்சி சொன்ன 10 வேற, நீ போட்டிருக்க 10 வேற.
என்ன தம்பி என்னமா சொல்றீங்க? எனக்கு பயமா இல்ல கிடக்கு. அப்படி என்ன 10 போட்டு வச்சிருக்கா பாவி பவன்?
நீங்க சொன்ன 10 துணிய நினைச்சுல போட்டா போடுற 10. ஆனா என் மருமக புத்திசாலித்தனமா நம்பரை 10 போட்டு வச்சிருக்கா.
என்னது நம்பர் 10 போட்டு வச்சிருக்காளா? அடி பாவி மவளே!
ஆச்சி, நான் படிச்ச பள்ளிக்கூடத்துல 10 எனக்கு இப்படிதான் போட சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் உன் நெத்தியில 10 பட்டையா போட்டு விட்டுட்டேன்.
அடேங்கப்பா, என் மருமக புத்திசாலித்தனத்தை பாத்தியா இல்ல சம்மந்தி? 10 போட சொன்னா என் மருமக 10 போட்டு விட்டுருக்கா. உண்மையிலே நீங்க என்ன சொன்னீங்களோ அதுதான் அவ போட்டிருக்கா. அவளுக்கு இருக்கிற அறிவுக்கு அவ அமெரிக்காவுக்கு போலாம்.
ஏடி ஏடி எரும மாட்டு பிறந்தவளே, உன்னை நம்பி ஒரு வேலையும் செய்ய விட முடியாதுடி. ஏதோ அக்கறை பாசம் நேசம் பாசம்னு ஏதோ சொன்னியேட்டி, கடைசியில நம்பர் 10 போட்டு வச்சிருக்கவா. அதானே பார்த்தேன், இன்னமும் காய்ச்சல் குறையிலே குறையிலே நான் கவலைப்பட்டுட்டு கிடக்கேன். நீ என்னடா நம்பர் 10 போட்டு வச்சிருக்கா. பாவி மவளே, மறுபடியும் இருந்து போடி.
ஆச்சி, I am sorry.
சம்மந்தியம்மா, என் மருமகளை எதுக்கு ஏசுறீங்க? இங்க பாருங்க, நீங்க தானே 10 போட்டு சொன்னீங்க, அதான் அவளும் பட்டுன்னு 10 போட்டு வச்சிருக்கா. அவன் மேல எந்த தப்பு இல்லை. நீங்க என்ன சொல்லிருக்கணும், ஒரு தண்ணியில துணியை நினைச்சு போட்டு அந்த துணியை கொண்டாந்து நெத்தியில போடுமான்னு சொல்லியிருக்கணும். அப்படி விளக்கமா சொல்லியிருந்தா அவளுக்கும் விளங்கியிருக்கும். நீங்க மொட்டையா 10ன்னு சொன்னீங்க, அதான் அவ முழுசா உங்க மொட்டை தலையில 10 போட்டுவிட்டா.
இவளை நம்பி ஒரு வேலையை கொடுத்தோம்னா அவளால என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பா செஞ்சுட்டா. இவளை ஒரு வேலையை உருப்படியா செய்ய மாட்டா. உதவி பண்றேன்னு உபத்திர தான் பண்ணிட்டு திரியிறா. இவகிட்ட சொன்னதுக்கு பேசாம நானே எந்திரிச்சு போய் செஞ்சிருக்கலாம். அதை விட்டுவிட்டு பாசமா கேட்கற பேத்தின்னு சொல்லி அவகிட்ட சொன்னதுக்கு கடைசியில் இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கா.
சரி சரி, கோவப்படாதீங்க சம்மந்தியம்மா, இருங்க நான் உங்களுக்கு 10 போட்டு விடுறேன்.
ஐயா வேணாம் சம்மந்தி, இவ போட்ட 10 10 நாளைக்கு அடிக்க முடியாது போல இருக்கு. நீங்க 10 போட வேண்டாம், 15 போட வேண்டாம், ஆளை விடுங்க சாமி. நான் பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசியை போடுறேன்.
இதை முதல்ல நீங்க செஞ்சிருக்கலாம். அதை விட்டுவிட்டு இப்படி உடம்புக்கு முடியாம இம்புட்டு நேரம் அவசரப்பட்டு கிடக்கீங்க.
என்ன பண்றது, இப்படி ஒரு புத்திசாலி பேத்தி என் கூட இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா பேசாம நான் அப்பயே ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி போயிருப்பேன். என்னங்க லிஸ்ட்ல கொண்ட வளைத்து மாமா பேர் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா அவரு என் தாய் மாமா பாத்துக்கோங்க. அப்புறமாட்டிக்கு விசேஷத்துக்கு அவர் கூப்பிடலனா வேணும்ட்டே வந்து தகராறு பண்ணுவாரு.
அதெல்லாம் நான் எழுதி முடிச்சிட்டேன் ராணி.
மறக்காம எல்லாருக்கும் போன போட்டு சொல்லிடுங்க சரிங்களா? என்ன பண்ணிட்டு கிடக்காத இங்க? ஆமா, இங்க என்ன நடக்குது?
வாங்கம்மா, அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம வளகாப்பு நடத்த போறோம்ல, அந்த விசேஷத்துக்கு யார் யாருக்கெல்லாம் போன போட்டு சொல்லணும்னு லிஸ்ட் எழுதி வச்சிருக்கோம். பிறகு இவங்களுக்கு சொல்லல அவங்களுக்கு சொல்லலன்னு சண்டை வரும்ல, அதனாலக்கே முன்னாடியே எல்லார் பேரும் எழுதி வச்சுட்டு இருக்கோம்.
ஏண்டா இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? சும்மா வீட்டுக்கு ஒரு ஆளுன்னு இங்க இருக்கிற ஆளுங்களை மட்டும் கூப்பிட்டா போதத்தை, இவங்களுக்கு அவங்களுக்குன்னு போன போட்டு கூப்பிடுறதுக்கு இது என்ன கல்யாணமா காது குத்தா? ஏண்டா ஏதோ ரெண்டாவது குழந்தைக்கு வளகாப்பு பண்றோம், அது நம்ம வீட்டோட வச்சுக்கிட்டு ஆகாதா? அதுக்கு மண்டபத்துல பண்றதும் 5000 10,000 புடவை எடுக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பாத்தியா?
ஏம்மா, ராணி ஆசைப்பட்டுட்டா, அவ ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும்ல, அது தானே என்னோட கடமையும் கூட.
ஆமா, உன் கடமையில கல்ல தூக்கி போட. ஏன் அத்தை, நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஆ ஒன்று 5000 எடுத்தா 10,000 எடுத்தா புடவைன்னு சொல்றீங்களே, உங்க பொண்ணுக்கு மட்டும் 5000 10,000 புடவை எடுத்து கொடுக்கலையா அத்தை? நானும் உங்க பொண்ணு மாதிரி நீங்க அடிக்கடிக்கு சொல்லுவீங்களே, அப்படி இருக்கையில எனக்கு புடவை எடுத்து தர மாட்டேன், ஏன் இப்படி கணக்கு பாக்குறீங்க? இங்க வரி, நீ இந்த மாதிரி புடவெல்லாம் கட்டக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஏதோ மொதல் குழந்தைக்கு வளகாப்பு இருந்தா நல்ல வசதியா பண்ணிக்கலாம். நீ சொல்ற மாதிரியே 10 வட்டிக்கு கடன் வாங்கி கூட பண்ணிக்கலாம். ரெண்டாவது குழந்தை தானே, சிம்பிளா பண்ண ஆகாதா? இதுக்கு வேற இது அதுன்னு செலவு பண்ணணுமா என்ன? அந்த காசை சேர்த்து வச்சோம்னா இந்த பூமாரி பிள்ளைக்கு உதவும்ல. அதுவும் இன்னைக்கோ நாளைக்கோ குத்து வச்சு உட்கார மாதிரி கிடக்கு. அதுக்கு காசு சேர்த்து வச்சோம்னா ஏதாச்சும் ஒரு நகை நட்டு எடுத்து போடலாம்ல. கிட்டே நீங்க சொல்றதுதான் கரெக்ட் தான், ஆனா இல்லைன்னு சொல்லலையே. பூ மாதிரி பிறந்து 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு நான் மாசமானே. தா 10 வருஷம் 11 வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் நான் மாசமாயிருக்கேன். அப்படி இருக்கையில இந்த காலத்து மாடெல்லாம் பிள்ளைகளை எப்படி இருக்குங்களோ அந்த மாதிரி எனக்கும் பண்ணணும்னு ஆசை இருக்காதா? அது மட்டும் இல்ல, பூ மாதிரி அப்போ வகுத்துக்குள்ள இருந்தப்போ எனக்கு வளகாப்பே நீங்க பண்ணல, உங்களுக்கு அதை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேனே. சரிதான் டி, நாங்கள வளகாப்பு பண்ணல, என்னமோ நாங்க வேணும்ட்டு வளகாப்பு பண்ணாத மாதிரி சொல்லுதே. உன் மாவதான் அதுக்குள்ளார வெளியே வந்துவிட்டா நான் என்ன செய்ய முடியும்? வளகாப்பு செய்யறதுக்கு வீட்டுக்கு எல்லா பொருளும் வந்து இறங்கிடுச்சு. அதுக்குள்ளார அவசரப்பட்டு உன் மகன் வெளியே வந்துவிட்டா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நீங்களே சொல்றீங்க மொத குழந்தைக்கு வளகாப்பே பண்ணலன்னு. அப்படி இருக்கையில ரெண்டாவது குழந்தைக்காச்சி நல்லபடியா வளகாப்பா பண்ணணும்னு எனக்கும் ஆசை இருக்காதாத்தே. எனக்கு ஒன்றும் 50 வயசு 60 வயசு ஆகலையே, நான் ஒன்றும் அளவுக்கு மீறி ஆசைப்படலையே. மொத குழந்தைக்கு தான் பண்ணல, இப்போ இருக்கிற குழந்தைக்காச்சும் பண்ணுவோம் மாடெல்லாம் பண்ணுவோம்னு ஆசைப்படுதேன். இது என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஆக மொத்தத்தில் காசை தண்ணியா கரைக்க போறீங்க. பண்ணுங்க பண்ணுங்க, நான் ஏதாச்சும் சொன்னா உங்களுக்கு கஷ்டமாத்தே இருக்கும், உங்க இஷ்டம் போல பண்ணிக்கிங்க.
எம்மா, வீட்டுக்கு மாவ ஆசைப்படியே நடக்கட்டும்.
சரிப்பா சரி, மருமக ஆசைப்பட்ட மாதிரியே பண்ணிடு, அவ மனசு கோணாதபடி நடந்துக்க. அப்புறமாட்டிக்கு என் மாமியார் தான் எல்லா காரியத்தையும் கெடுத்து விட்டாங்கன்னு என் மேல மொத்த பள்ளியும் வரும். ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க? அப்படி இல்லை ஒன்றும் இல்லை, ஏதோ மொதல் குழந்தைக்கு நடத்தல, ரெண்டாவது குழந்தைக்காவது பண்ணலாமேன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். சரி சரி பண்ணிக்க பண்ணிக்க. என்னங்க பிளவுஸ் தைக்கிறதுக்கு 5000 ரூபாய் காசு கேட்டிருந்தனே. என்னது ஜாக்கெட் தக்க 5000 அடி ஆத்தாடியே. ஜாட்டி 50 100ன்னு இருந்த ஜாக்கெட் என்னைக்கு 5000 ரூபாச்சு? இதுல உனக்கு அநியாயம் இல்ல? என்னத்த நீங்க சொல்றீங்க? பிளவுஸ்லாம் சாதாரண பிளவுஸ் கிடையாது அத்தே, இது aari work blouse. Aari work blouse பட்டு படைக்கு தச்சு போட்டாத்தே ரொம்ப அருமையா இருக்கும், பம்ப்ஷனுக்கும் கிராண்டா இருக்கும் அத்தே. ஏன் சூரி ஒர்க் பிளவுஸ் போட்டுக்கே இன்னும் சூப்பரா இருக்கும். ஆளையும் அவளையும் பாரு, இந்த புடவை கூட 500 1000 எடுத்து போறீங்க, ஆனா அதுக்கு தைக்கிற பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு 5000 10,000 கேக்குதோ? 5000 ரூபாய் பிளவுஸ் தச்சு அப்படி என்னத்தை சாதிக்க போறீங்க? என்னத்தே இப்ப இருக்கிற பிள்ளைகளா ஆரி ஒர்க் பிளவுஸ் தான் போடுதுங்க. அது போட்டாத்தே அழகா இருப்பாங்க, போட்டோக்கும் அழகா இருக்கும். நம்ம எடுக்கிற புடவைக்கும் நல்லா கிராண்டான லுக்கு தருவாத்தே. சப்பா கடவுளே, ஏண்டா அவதான் கேக்குறானா நீ அப்படி காசு அள்ளி அள்ளி தர போல இருக்கு. இங்க பாரு, உன்கிட்ட காசு அதிகமாக இருந்தா ஏன்ட்டு கொடு, நான் பணத்தை வட்டி கூட்டு அந்த மாசம் மாசம் வட்டி பணத்தை வாங்கிட்டு தரேன். அதை விட்டுவிட்டு 5000 10,000க்கு பிளவுஸ் தைக்கிறதுல அநியாயம்டா.
என்னம்மா பண்றது? நானும் சொல்லி தான் பார்த்தேன் வேண்டாது, அவதான் வேணும்னு அடம்பிடிக்கலாம் இல்லையா?
இந்த மனுஷனே
சரி விடுங்க, நம்ம வீட்டுல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விசேஷம் நடக்க போது, அவ விருப்பப்படியே நடந்துட்டோம்.
ஆனா உன்னடா 5000 10,000 அவ இஷ்டப்படி நீ எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இருக்க. கடைசியில நீ தான் கடகாரனா உட்கார போறேன். இங்க பாரு, இதோட முடிஞ்சு போல. நாளைக்கு உன் பொண்ணு குத்த வச்சு உட்காந்தா அவளுக்கு இதை விட அதிகமா செய்யணும். ஞாபகம் இருக்குல்ல? ஒரு பவுன் நகை விலை 50,000 ரூபாய் விற்குது. எங்க காலத்துல 2000 ரூபாய் 3000 ரூபாய் வித்துட்டு கிடந்துச்சு ஒரு பவுன். அப்ப எடுக்கிறதுக்கு வக்கு இல்லை. ஆனா இப்போ துட்டு இருந்தோம் எடுக்கிறதுக்கு முடியல. இந்த காலம் அப்படி கிடக்கு. இன்னும் அவ கல்யாணத்துக்குள்ள எக்கச்சக்கமா ஆயிப்படும் பாத்துக்க. ஒரு பவுனே 1 லட்சம் கூட தாண்டும். ஒழுங்கா பணத்தை சேர்த்து வைக்கல.
பாத்துக்கலாமா, பாத்துக்கலாம்.
சரி அத்தை, அதெல்லாம் விடுங்க. உங்களுக்கும் புடவை எடுக்கலான்ட்டு இருக்கோம். நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க மவனை கூட்டு போய் எடுத்துக்கோங்களேன்.
ஆமாம்மா, நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னா இன்னைக்கே கூட போய் உங்களுக்கு புடவை எடுத்துடலாம்.
அப்படியாப்பா, நான் ரெடியாக தான் கிடக்கி. அதுக்கு என்ன, நான் தலையே சீவியாச்சு. இதுக்கு மேலே என்ன இருக்கு? அப்படியே ஜடியை போட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியதா. கிளம்பி புடவை எடுக்கிறதுக்கு எப்படி புறப்பட்டு போதப்பா.
சரிங்கம்மா, இந்த லிஸ்ட்ல கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு உடனே கிளம்பிடுவோம், தெரியுங்களா?
சரிப்பா சரி. இங்க வரே, அங்க வந்து நான் என்ன கேட்கணும் அதை வாங்கி கொடுத்துடணும். அதுக்கப்புறமாட்டிக்கு இது வாங்க முடியாது அதை வாங்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது, புரிஞ்சுச்சா?
சரிங்கம்மா, உங்க இஷ்டப்படியே நீங்க எடுத்துக்கிடுங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் நான் கொடுத்துட்றேன்.
சரிப்பா, ஒரு நிமிஷம் இரு, நான் போய் முகம் கழுவிட்டு வந்துடுறேன். என்னங்க பாத்தியல, புடவை எடுக்கிறதுன்னு சொன்ன உடனே உங்க அம்மா பாருங்க பாசன மொத்த கதையும் மறந்துட்டாங்க. புடவை எடுக்கிறதுக்கு எம்புட்டு வேகமா புறப்பட்டு போறாங்க பாருங்க.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா முதல்லயே புடவை கதை எடுத்துருந்துக்கலாம். அவங்க இந்த கதையெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க.
ஆமா, இல்லைன்னா மட்டும் உங்க அம்மா வம்பு இழுக்காம வந்த மாதிரிக்கா. இங்க பாருங்க, போன இடத்துல அப்படியே எங்க அப்பா அம்மாவுக்கும் நல்ல புடவை வேஷ்டி சட்டையா பார்த்து எடுத்துட்டு வாங்க. அவங்களுக்கும் கொடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி ராணி, பேசாம நீயும் வாய.
ஐயோ, என்னால இந்த வெயில அலைஞ்சு திரிஞ்சிட முடியாது. நீங்களே உங்க அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. அப்புறம் உங்க அம்மா வெந்ததுக்கு அப்புறம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு வேணும்ட்டு நொட்டம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு வெறுப்படிக்கும். அதுக்கு நான் பேசாம வீட்லயே கிடக்கேன், நீங்களே போயிட்டு வந்துருங்க.